இந்த எழுதுறது பேசுறது இதெல்லாம் நம்ம ஊரில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாவது பேசினா அது சினிமாவில் ஏதாவது பேசிட்டா உடனே ரொம்ப பெரிய தப்பாகிடுது. அது எப்படி அதை அப்படி சொல்லலாம், அதை எப்படி இது இப்படி சொல்லலாம், அதை எப்படி சொல்லலான்ட்டு. இப்போ நான் வந்து சர்க்காரை பற்றி கதையில் வந்து ஒரு சின்ன விவாதம் வந்தது. இல்லை இல்லை கடைசி வரைக்கும் நான் ஸ்டாண்ட் பண்ணிட்டேன் இப்படி தான். அப்புறம் அவரே சமாதானமாகி வந்து ஓகே சார் அப்படின்னு சொல்லி பேர் போட்டுறோம்னு சொல்லி சரியாக போச்சு. அடுத்தது ஒரு பிரச்சனை, நீ எப்படி அந்த இலவசம்னு கொண்டு வந்த, அதை எப்படி கொண்டு வந்த, இதை எப்படி கொண்டு வந்த அப்படின்னு ஒன்று நேராக எங்கிட்ட வந்துட்டாங்க. ஐயோ இப்போ தான் என் Sarkar மேட்ரு முடிஞ்சது, என்ன விடுங்க என்ன. இல்லை இல்லை சார், இப்படி முருகதாஸ் வந்து இப்படி சொன்ன தப்பு, கவர்மெண்ட்டில் வந்து இப்படி அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு. நான் சொன்னேன், ஒரு கதை சொல்கிறேன், நடந்த கதை அப்படின்னு. என்னென்னு இல்லை, ரெண்டாவது உலக போர் டைமில் வந்து சர்ச்சில் தான் இங்கிலாந்தில் பிரதமராக இருந்தார். அந்த ஊரில் ஹைடு பார்க்னு ஒன்று இருக்குது. அந்த ஹைடு பார்க்கில் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து நின்றுட்டு யார் வேணாலும் யாரை வேணாலும் திட்டி விமர்சனம் பண்ணி என்ன வேணால் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒருத்தன் வந்து சர்ச்சில் மாதிரி ஒரு முட்டா பையில எவனும் கிடையாது, அவன் நாசமாக போவான், அவன் வந்து இந்த நாட்டையே நாசமாக்கிடுவான், அவனால் எல்லாரும் கஷ்டப்பட போகிறோம் அப்படி இப்படின்னு சர்ச்சில் பயங்கரமாக பிடிச்சி இது பண்ணாங்க. உடனே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. உடனே அங்கே வந்து பெரிய பிரச்சனை என்னென்னா, அது வந்து ஹைடு பார்க்குங்கிறது உரிமை, பேச்சுரிமை இருக்கக்கூடிய இடம். அங்கே வந்து நீங்கள் வந்து பேசுனா அவனை வந்து எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் சர்ச்சில் பற்றி இப்படி பேசிட்டான் ஐயோ அப்படின்னு சொல்லி. ஸோ அன்னைக்கு இல்லை இல்லை அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும் பத்திரிகை திரிக்கையெல்லாம் சொல்லும்போது அந்த சபை கூடிச்சு, இங்கே சட்டசபை கூடுற மாதிரி சபை கூடிச்சு சர்ச்சில் வந்தார். சர்ச்சில் வந்தோடனே அவர்கிட்ட இந்த மாதிரி அவன் வந்து சுதந்திரம் இருக்குல்ல, பேச்சுரிமை இருக்குல்ல, அதில் தான் நம்ம பேசியிருக்கேன், எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டீங்க, அவரை அரெஸ்ட் பண்ணது வந்து சர்ச்சில் முட்டாளே, சர்ச்சில் நம்மனா அந்த நாடு உருப்படாமல் போயிடும், சர்ச்சில் இந்த நாட்டையே கெடுத்துருவான், இதுக்காக அவனை அரெஸ்ட் பண்ணல. என்னென்னா ரெண்டாவது உலக போர் நடந்துட்டு இருக்கு, நாட்டினுடைய ரகசியத்தை காப்பாற்றணுமில்ல, அதை போய் வெளியே சொல்லிட்டான் அவன், அதுக்கு தான் அரெஸ்ட் பண்ணோன்னா. ஸோ எவ்வளோ ஹியூமராக அவன் பேசினா அவனை வெளியே விடுங்கன்ட்டார். அப்புறம் போலீஸ்காரன் பண்ணது தப்பாக பண்ணிட்டான், அதனால் வெளியே விட்டுருங்க. ஆனால் அவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் எவ்வளோ சிம்பிளாக எடுத்துகிட்டு சிரிச்சுக்கிட்டு அதை வந்து சபையில் வந்து 4 பேர்த்துக்கு முன்னால் நாட்டு இராணுவ ரகசியம் அது மாதிரி அது உலக போகிற நேரத்தில் போய் அந்த ரகசியத்தை வெளியே சொல்லிட்டான், அதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணிட்டோம். அந்த இது இங்கிலாந்து இல்லைங்க, இது Sarkar பற்றி என்கிட்ட கேட்டதுக்கு சொன்னேன், இது இங்கிலாந்து இல்லை, இது நம்ம தமிழ்நாடு, அதனால் இப்படியெல்லாம் தான் கேட்பாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இப்போ பேசுகிறதோ எழுதுகிறதோ இதெல்லாம் வந்து ரொம்ப பிரச்சனைக்குரிய விஷயங்களாக போயிட்டுருக்குது.
ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் singer Ramya NSK. 0 Point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.